ஹலோ வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய் வறுவல் பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நான் வந்து கத்திரிக்காயை நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடியாக இருக்குது. பச்சை மிளகாவை நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். வெங்காயத்தையும் நீட்டு நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஒரு ஃப்ரை பேனில் நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து கடுகு, உடச்ச உளுந்து, ஜீரகம் இதை மட்டும் ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கிறேன். கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வருது. நான் இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணி வதக்கிக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிட்டே வருது. இப்போ நான் பச்சை மிளகாவை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். பாருங்கள், வெங்காயமும் பச்சை மிளகாவும் வதங்கிட்டே வருது. இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டே வருது. நான் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து மசாலாவை ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், மசாலா வந்து வெங்காயம் தக்காளியோடு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து அரிஞ்சு வச்ச கத்திரிக்காவை இதில் போட்டு நல்லா பெரட்டிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டோம். இப்போ நான் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு மேலே மூடி போட்டு நல்லா கத்திரிக்காவை அப்படியே வறுத்து எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், லைட்டாக நான் தண்ணி தெளித்து விட்டு நல்லா கலரி விட்டுருக்கேன். இப்போ மேலே மூடி போட்டு நல்லா மீடியம் சிம்மில் வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு குக் பண்ணி திரும்ப பெரட்டி விட்டுப்போம். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ நான் எடுத்து பெரட்டி விட போகிறேன். பாருங்கள், நல்லா பெரட்டி விட்டுட்டேன் நான். இப்போ நான் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், இன்னொரு 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து திறந்து பெரட்டி விட்ருக்கோம். இப்போ கத்திரிக்காய் ஓரளவு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நல்லா இதை அப்படியே ட்ரையாக ஃப்ரை பண்ணி பெரட்ட போகிறோம். இப்போ பாருங்கள், அப்படியே ட்ரை ஆகிட்டே வருது. இப்போ நான் வந்து லைட்டாக பெப்பரை மேலே தூவி விட்டு நல்லா பெரட்டிகிட்டே இருக்க போகிறேன். இப்போ பாருங்கள், மேலே நல்லா பெப்பரை தூவி விட்ருக்கேன். இப்போ நல்லா அப்படியே பெரட்டி எடுக்க போகிறேன், நல்லா ட்ரையாக. இப்போ பாருங்கள், கத்திரிக்காவை நல்லா பெரட்டி எடுத்துருக்கோம், நல்லா ட்ரை பண்ணி. நீங்களும் இதேமாதிரி கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.